நல்லா ஒன்று சிந்திக்க மக்களே, நம்ம தொலைக்கக்கூடிய சமுதாயம் இல்லை, மற்றவங்கள வந்து கண்டுபிடிக்கக்கூடிய சமுதாயம் நம்ம. ஒரு பீரியடில் எனக்கு உதவி பண்ண பொருள், ஒரு பீரியடில் அதை நான் கொண்டாடி தீர்த்த பொருள், ஒரு பீரியடில் வந்து எனக்கு வாழ்க்கையில் மெமரிஸை கொடுத்த பொருள், எங்கள் அப்பா அம்மாவோட நான் சின்ன வயசில் இருக்கும்போது பயன்படுத்தின பொருள், அது இன்றைக்கி இல்லை. எனக்கு அது அதை அதோட ஸ்மெல்லும் அதோட சிந்தனையும் அதோட வேரையும் தேடி நான் போனாலும் அது என்னோடய ஸ்மெல்லு எனக்கு வந்து மைண்டில் இருக்கிறத தவிர எனக்கு கிடைக்கல அப்படின்றது எவ்வளோ பெரிய ஒரு ஃபீல், எவ்வளோ பெரிய ஒரு இழப்பு. உயிர்களை இழக்கிறது, மனுஷனோட தன்மைகளை இழக்கிறது, காலம் கடந்து வீடுகளை இழக்கிறது, அல்லது ஒரு ஏரியா விட்டு ஒரு ஏரியா வர்றது, நம்ம பழைய வகையான தின்பண்டங்கள் கிடைக்காம போகிறது, பழைய பொருட்கள் வந்து நம்ம பொருட்களுக்காக நம்ம மெனக்கிறது, அது கிடைக்காம இன்றைக்கி சமுதாயத்தில்.